Welcome to face mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமியோட நெருங்கிய வட்டத்தை உறவினர் தான் முன்னாள் அமைச்சர் தங்கமணி. தங்கமணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த காலகட்டத்தில் பொதுச் செயலாளராக பார்த்தீங்கன்னா சசிகலான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு விட்டதே பார்த்தீங்கன்னா உதயகுமார் தான். அம்மா சமாதியில் பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்சு சின்னம்மா தான் வந்து பொதுச் செயலாளரும் முதலமைச்சரானும் சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் வந்து எல்லார் மனசுலையும் பார்த்தீங்கன்னா விதைச்சதே ஆரம்பிச்சு விட்டதே பார்த்தீங்கன்னா உதயகுமார் தான். ஆனால் தங்கமணி இவங்க கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்களாம் ஓபிஎஸ் தான் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் வரணுன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்திருக்காங்க. பட்டு உதயகுமார் பண்ண வேலைனால பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா நடக்காமல் போயிடுச்சு. உதயகுமார்னால தான் பார்த்தீங்கன்னா உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சுன்றாங்க அந்த டைமில். ஆனால் கொங்கு மண்டலத்தில் இருக்க மாஞ்சிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை பொதுச்செயலாளர் முதல்வர் ஆக்கணும்னு தான் முயற்சி பண்ணியிருக்காங்க. இது வந்து தங்க நெருங்கிய வட்டத்து எடப்பாடியோட உறவினரும் சொல்கிறாங்க. ஸோ அப்போ இருக்க பட்சத்தில் இப்போ தங்கமணியே பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தியில் தான் இருக்கதா சொல்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அம்மா நினைவு நாள் அன்னைக்கு எடப்பாடியோட இணைந்து போகிறதுக்கு தங்கமணி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.